வீரா சீரியல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்மணி புதுசாக வேலைக்கு சேர்ந்த அந்த டிரைவரை உள்ளே கூப்பிட்டு வந்து இங்கே பாருங்கள் எல்லோரும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்தோன்னா ராகவன்ட்ட வந்து இவர் சும்மா தான் இருக்கார், அந்த நேரத்தில் ஏதாவது வேலை போட்டு கொடுக்கலாம், எனக்கு என்ன தோணுதோ அதை செய் கண்மணி அப்படின்னு ராகவன் வந்து சொல்லிகிட்ருக்காரு. இப்போ கண்மணி இங்கே பாருங்கள், இவர் வந்து புதுசாக ஃப்ளோர் சூப்பர்வைசராக ஜாயின் பண்ணியிருக்காரு. இவர் சொல்கிற எல்லாத்தையும் நீங்கள் கேட்டு கட்டுப்பட்டு தான் ஆகணும். இவரை யாராவது எதிர்த்து மட்டும் பேசுனீங்கன்னு வச்சிங்களேன் அப்புறம் இருக்குது உங்களுக்கு, யாரும் எதிர்த்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மாறனை வந்து முறைச்சி பார்த்தோன்னே மாறன் மனசில் சொல்கிறாரு, ஐயோ இவனோட அந்த லட்சணம் என்னன்னு தெரியாமல் இவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணி இவனுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நினச்சிட்டு போயிடுற. அந்த டிரைவர் அங்கே உள்ள வேலை பார்க்குற எல்லா லேடிஸையும் வந்து தப்பான பார்வையில் தான் பார்க்குறாரு. வீரா வந்து ஒரு பக்கமாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. மாறன் வந்து அங்கே போய், என்னம்மா வீரா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, சரி கிளம்பு, நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னோடனே, நான் சாப்பிட்ருக்கிறது உனக்கு தெரியலையா? ஆமாம், நீ கொஞ்சோண்டு கொண்டு வந்து சாப்பிட்றது எவ்வளோ நேரம் சாப்பிட போகிற, சாப்பிட்டுட்டு டக்குன்னு வரியா? நான் என்னால் வர முடியாதுங்கிறாங்க. இங்கே பார், நீ வந்தால் மட்டும்தான் டிவோர்ஸு சைன் எல்லாமே அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து சரி இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. எங்கன்னு தான் சொல்ல அப்படின்னு கேட்குறாங்க. போகும்போது அது வந்து சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிட்டு ஒரு ஸ்கூலுக்கு போகிறாரு. அங்கே ஒரு வாத்தியார் வராரு. அவர்கிட்ட வந்து இங்கே வைத்தியநாதன் அப்படின்னு யாராவது வந்து கிளாஸ் எடுத்தாங்களா இதுக்கு முன்னாடி, அவரோட ஸ்டூடெண்ட்டுனானோன்னா, என்னப்பா அவர் ரொம்ப பழைய வாத்தியாராச்சே, அவரு ரிட்டையர் ஆகிட்டார், இப்போ அவரை தேடி வந்திருக்கீங்கன்னொன்னே, நான் அவர்கிட்ட தான் படித்தேன், அவருக்கு கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு மாறன். அப்படியா, என்ன படித்து வேலைக்கு போயிட்டீங்களா, கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கீங்களா, அதை சொல்ல தான் வந்தீங்களான்னொன்னே எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்யுங்கன்னு மாறன் கேட்குறாரு. அவரோட அட்ரஸை ரிஜிஸ்டரில் பார்த்து எடுத்து வரீங்களா அப்படின்னு. சரின்னு போய் நான் பார்க்குறேன், ஆனால் இருந்தால் மட்டும் கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அட்ரஸை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னே, இங்கே பாருப்பா, இந்த அட்ரஸ் வந்து ரொம்ப பழங்கால அட்ரஸ்ஸு, இதுதான் என்ன வந்து ரிஜிஸ்டரில் இருந்தது, இதை பார்த்து இந்த அட்ரஸில் இருந்தால் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தான் கண்டுபிடிச்சிக்கணும், இங்கே வரக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதை வாங்கி வீரா படித்து பார்த்துட்டு, ஐயோ இது எப்படிரா கண்டுபிடிக்கிறது, இது ரொம்ப தூரம் வேறையாச்சு இந்த அட்ரஸ்ஸு, நம்ம சீக்கிரம் கடைக்கு போகணுமே அப்படின்னோடனே, இரு வீரா அவசரப்படாத, எவ்வளோ தூரமாக இருந்தாலும் பார்த்துட்டு போகணுன்னொன்னே வீரா அந்த அட்ரஸை எடுத்துக்கிட்டு போய் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. இங்கே பாரு மாறா, நீ இந்த பக்கமாக போ அப்படிங்கிறாங்க. சார் வீடு இந்த பக்கம்லாம் இருக்குது, நீ ஏன் அந்த பக்கம் போக சொல்கிற, எனக்கு பசிக்குது, பிரியாணி சாப்பிட்லாம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து ஒரு வீட்டு வாசலில் நிறுத்த சொல்கிறீங்க. எந்த கடையும் இல்லையே, வீட்டு முன்னாடி வந்து நிறுத்த சொல்லியிருக்கேன்னொன்னே, இதுதான் உங்கள் சாரோட வீடுனோன்னே, இல்லையே அந்த பக்கம்லாம் அட்ரஸ் போட்டிருந்துச்சு, அவர் இப்போ இங்கே மாறிட்டார், உனக்கு எப்படி தெரியும் வீரா? நான் இங்கே ஸ்கூலில் என்னோடய வேலை பார்த்தவங்கள ஒருத்தவங்கள தெரியும், அவங்கள்ட்ட கேட்டேன், அவங்க தான் அட்ரஸ் கொடுத்தாங்கன்னொன்னே போய் காலிங் பெல் அடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வைத்தியலிங்கம் சார் வந்து உள்ளே கூப்பிட்டு போனோன்னே மாறனை வந்து கேட்குறாங்க, என்ன தெரியுதா அப்படின்னு மாறன் கேட்டோன்னே, தெரியலையேன்னொன்னே நான் தான் ஜவுளி கடை ஓனர், காவேரி ஜவுளி கடை ஓனர் ராமச்சந்திரனோட பையன் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி சரி வா உள்ளன்னு சொல்லி என்ன விஷயமா பார்க்க வந்த அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் நான் படிக்கும்போது எனக்கெல்லாம் படிப்பே வராது, சுட்டு போட்டாலும் உனக்கு கணக்கு வராது, கடைசி வரைக்கும் நீ செவிரேறி குதிச்சுக்கிட்டு தான் இருக்க போகிற, உன்னை நம்பி எந்த பொண்ணும் வரமாட்டா அப்படின்லாம் நீங்கள் என்ன சொன்னீங்கல்ல, ஆனால் நான் ஒரு விஷயம் செஞ்சு காமிச்சிட்டேன்னொன்னே, என்னடா நீ வந்து படித்து பெரிய ஆள் ஆகிட்டான் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வந்திருக்கியான்னொன்னே, அதெல்லாம் இல்லை, நீங்கள் சொன்னதில் கடைசியாக ஒன்று சொன்னீங்கல்ல எனக்கு எந்த பொண்ணும் கிடைக்க மாட்டான்னு, இவ தான் நான் கல்யாணம் பண்ண பொண்ணு, இவ பேர் மிஸ்ஸஸ் வீரா மாறன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி இப்போ என்னப்பா வேலை பார்க்குற, கடையில் தான் வேலை பார்க்குறோன்னொன்னே ஃபோன் வருது டக்குன்னு. சரி ஃபோன் வருதுல போய் வெளியில் போய் பேசிட்டு வான்னு சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் வெளில மாறன் பேசிகிட்டு இருப்பார் ஃப்ரெண்டுக்கிட்ட. அப்போ வீராட்ட சொல்கிறாரு அந்த வைத்தியலிங்கம் சார், இங்கே பாருமா, இந்த பையன் நான் எங்கே பிடிச்ச, இவன் ரொம்ப தங்கமானவன், நமக்கு உதவின்னு வந்துட்டுன்னு வச்சுக்கேன், தன்னை விட மற்றவங்க நல்லா இருக்கணும் ஓடி ஓடி போய் ஹெல்ப் பண்ணுவான், எனக்கு கூட ஒரு முறை அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்கிறான், இவன் தங்கமான பையன்மா, இவனை வந்து உனக்கு ஏற்ற ஜோடி தான் அப்படிங்கிற போல சொல்கிறாரு. நான் அவனுக்கு நேராக சொன்னேன்னா அவனுக்கு தலைக்கணம் அதிகமாகிடும்ல, அதனால தான் அவன் போனோன்னு உன்கிட்ட தனியாக சொல்கிறேன், ரொம்ப நல்ல பையன்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவார். அதுக்கப்புறம் மாறன் வந்து உக்காந்தானே, சார் என்னை பற்றி ஏதாவது பெருமையாக பேசுனீங்களா வீராட்டானோன்னே, உன்னை பற்றி பேசுகிறதுக்கு பெருமையாக என்ன இருக்குடா, என்ன காலேஜே நீ முடிக்கல, செவுரேறி குதிச்சிட்டு கணக்கு தெரியாமல் என்கிட்ட அடி வாங்கிட்டு இருந்தான் தானே அப்படின்னு சொல்கிறாப்புல. அது அப்பா சார் இப்போ ஏதாவது சொல்லலாம்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒய்ஃபை கூப்பிட்ற, அவங்க ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு மாறன் வந்து ஆசீர்வாதம் கேட்குறாங்க. அந்த வாத்தியார் ஃபேமிலி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க வீரா மாறனை.